கருட புராணத்தின்படி திருமண பந்தத்தில் நம்பிக்கையை துரோகம் செய்யும் ஆண்கள் மற்றும் பெண்கள் கூடமுகம் என்ற நரக தண்டனைக்கு ஆளாவார்கள். இந்த தண்டனை தீயில் எரிக்கப்படுவதால் மிகவும் பயங்கரமானதாக இருக்கிறது. எதற்காக இந்த தண்டனை என்று அறிந்து கொள்வோம். திருமணம் என்பது பரஸ்பர நம்பிக்கையின் மீது கட்டியெழுப்பப்படும் புனிதமான உறவு. இதில் கணவனோ அல்லது மனைவியோ தங்கள் வாழ்க்கை துணையை துரோகப்படுத்தினால், மற்றொரு உறவை உருவாக்கினால் மற்றும் தன்னுடைய செயலால் குடும்பத்தை மிகவும் மோசமான நிலைக்கு கொண்டு செல்லுதல். இப்படிப்பட்ட தவறு செய்பவர்களுக்கு தண்டனை எவ்வாறு இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இந்த பாவத்தை செய்தவர்கள் எரியும் நெருப்பினால் சூழப்பட்டு கொடுமையாக துன்புறுத்தப்படுவார்கள். அவர்கள் முகத்தில் தீ வைத்து எரிக்கப்படுவார்கள். அதனால் கூட முகம், அதாவது தீயால் சூழப்பட்ட முகம் என பெயர் வந்தது. அவர்களின் உடல் தீயில் கருகும் வரை அவர்களை வேதனைக்கு உட்படுத்துவார்கள். இந்த தண்டனை நமக்கு கூறும் கருத்து. இந்த தண்டனை உண்மையில் உணர்த்துவது தம்பதியருக்குள் உறுதிப்பாட்டும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என்பதே. திருமண உறவில் அநியாயமாக நடந்து கொள்ளும் தன்மை குடும்பத்தையும் சமூகத்தையும் அழிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இது போன்ற தண்டனைகளை karuda puranam குறிப்பிடுகிறது. இது அச்சுறுத்தலாக இல்லாமல் மனிதர்கள் நல்லெண்ணமாக இருக்க ஒரு எச்சரிக்கை என எடுத்துக்கொள்ளலாம்.